ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சிறகடிக்க ஆசையில் நல்லா நினச்சி ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். நம்ம முத்து கோவப்பட்டதை பார்த்து ஏதோ வேறு மாதிரி நடக்க போகுதுன்னு எல்லாம் எதிர்பார்ப்பீங்க. கடைசியில் ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. என்ன நடந்துச்சு அப்படின்னா, விஜயா வந்து போட்டுட்டு இருந்த வளையல தூக்கி மீனாவோட முகத்தில் எரிஞ்சிட்டாங்க. முத்துவும் கோவப்பட்டார். நீங்கள் தவிர வேறு யாராவது பண்ணியிருந்தா நான் கேட்குற விதமே வேறு மாதிரியா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார், பாத்தியா பார்வதி என்னமோ சப்போர்ட் பண்ணியா, இவ என்ன காரியம் பண்ண, இதுக்கும் சேர்த்து அவன் மன்னிப்பு கேட்கணும் மீனா கிட்ட அப்படின்னு அண்ணாமலை சார் சொல்கிறாரு. என்ன நடந்தாலும் சரி, என் உயிரே போனாலும் இவகிட்ட நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து உள்ளே போயிடுறாங்க. இப்போ வந்து இந்த நகை எங்களுக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சொல்லிடுறாரு. மனோஜ் கிட்ட எல்லாம் இவனால் வந்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. ரவியும் எல்லாத்துக்கும் ஆரம்ப புள்ளைய நீ தானடா, நீ மட்டும் உண்மையை சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை இவ்வளோ தூரம் வந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரவியும் கோவப்படுறாரு. எனக்கு வந்து என் பணம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மனோஜை கேட்குறாரு. ரோஹிணி இருந்துட்டு, அங்கிள் இந்த வளையலை நான் ஆன்ட்டி கிட்ட கொடுத்துட்றேன், அந்த பணத்துக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. ஆல்ரெடி தரேன்னு சொன்ன பணத்தையே அவன் தரல, ஆனால் இந்த பணத்தை நீ தரேன்னு சொல்கிறதால நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்தும் சொல்லிடுறாரு. எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி வந்து அவகாசம் கேட்டு வாங்கிக்கிறாங்க. உள்ளே போயிட்டு அந்த வளையலை வந்து ரோஹிணி அவங்க மாமியார்ட்ட கொடுக்குறாங்க. ஏம்மா இதை அவகிட்டே கொடுக்க வேண்டியதானே, இதை ஏன் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. பரவாயில்ல ஆண்டி, அந்த பணத்தை நாங்களே கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. மனோஜ் வந்துட்டு சாரிம்மா, எல்லாம் என்னால் தான் மன்னிப்பு கேட்குறேன், எல்லாம் ஒன்றால தான் திருப்பி ரெண்டு போடு போடுறாங்க. பார்வதி இருந்துட்டு என்ன தான் இருந்தாலும் நீ பண்ண தப்பு தானே, மன்னிப்பு கேட்டிருக்கலாம்ல சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன நடந்தாலும் நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. இவன் பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கான், என்னை வந்து ராணி மாதிரி வாழ வைப்பான்னு பார்த்தா இவன் நல்லா தெருவுக்கு போயிடும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. நான் இருக்கும்போது ஒன்று அப்படி விட்டுருவானாமான்னு மனோஜ் சொல்கிறாரு. நீ இருக்கிறது தான்ப்பா அவளுக்கு பயமே சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. சரி பார்வதி, நம்ம கொஞ்சம் வெளில போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பார்வதி கூட்டிட்டு வெளில கிளம்புறாங்க. மாடியில் முத்து மீனா சுருதி எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. யாருங்க அவங்க, அவங்கள ஏங்க வர சொன்னீங்க, அவங்க வந்த அப்புறம் தான் பிரச்சனை பெருசாயிடுச்சுன்னு சுருதி சொல்கிறாங்க. அவங்க அத்தையோட ஃப்ரெண்டு அவங்க வந்து கூப்பிட்டா அத்தை வந்துடுவாங்கன்னு தாங்க வர சொன்னோன்னு மீனா சொல்கிறாங்க. இப்போ அத்தையும் மாமா பேசிக்கலையே, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அது அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ப்ராப்ளம், அதில் நம்ம தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லது, மேலு கொண்டு பிரச்சனையை வளர்க்க வேணாம்னு சொல்லிட்டு ஸ்ருதி கிளம்பிடுறாங்க. பாரு அந்த பொண்ணு தெளிவாக தான் பேசிட்டு போகுது, இந்த பிரச்சனை இதோட விடு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து மீனாக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. கோயிலில் பார்வதியும் விஜயா வந்து சாமி கும்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக ஸ்ருதியோட அம்மா அப்பா வராங்க. என்னங்க கையில் வளையலே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்ன சொல்கிறதுன்னு சமாளிக்க முடியாமல் விஜயா அப்படியே முழிக்கிறாங்க. பார்வதி வந்து இருங்க கொஞ்சம் டைம் கொடுங்க, யோசிச்சு சொல்ல வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், என்ன யோசிச்சு சொல்லணுமான்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை மறந்துட்டால, எங்கே வச்சான்னு யோசிச்சு சொல்லணும்ல அப்படின்னு பார்வதி வந்து சொல்கிறாங்க. இல்லைங்க நான் தான் கைட்டு வச்சு மறந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லி சமாளிச்சிடுறாங்க. ஏதாவது பண கஷ்டம்னா என்கிட்ட சொல்லுங்கள், நீங்கள் இந்த மாதிரி போனால் எங்களுக்கு தானே அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அம்மா சொல்லவும் எங்களுக்கு கடுப்பாயிடுது. சரிங்க நாங்கள் கிளம்புறோம் வந்துட்டு என்ன மாதிரி பேசுகிறாங்க பாரு, இந்த பேச்செல்லாம் வாங்கி கட்டிக்கிட்டு எனக்கு தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட வந்து புலம்புறாங்க.
பார்வதி விஜய் கிட்ட நீ என்ன பண்ண சொன்னாலும் நீ பண்ண தப்பு தானே, நீ மன்னிப்பு கேட்டிருக்கலாம்ல, மீனாவோட குடும்பத்தை நீ தப்பாக பேசின தப்பு தானேன்னு சொல்கிறாங்க. என்ன நடந்தாலும் சரி நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு விஜய் சொல்கிறாங்க. அண்ணன் உன்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்குறாங்க. அவர் என்கிட்ட பேசாமலே போனாலும் பரவாயில்ல, நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு விஜய் திமிரா பேசிட்டு போகிறாங்க. இன்றைக்கி எபிசோட் இதோட முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு என்ன நடக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாடா, பாய்.